இப்படி நான் போட்டுட்டு இருக்கேன், சீட் பெல்ட் போட்டுட்டு இருக்கேன். இப்போ வாகனம் போயிட்டு இருக்குது. சடனா ஒரு ஹிட் ஆனா என்ன ஆகும்? நான் முன்னால வருவேன். முன்னால வரும்போது என்ன பண்ணுனாக்க இந்த சீட் பெல்ட் என்ன லாக் பண்ணிக்கும். இதை எப்படி லாக் பண்ணுது அப்படிங்கறத இப்ப சொல்ல போறேன். நல்லா கவனிங்க, பாருங்க, இங்க நல்லா கவனிங்க. சீட் பெல்ட் பாருங்க, மெதுவா இழுக்கிற வருது. சரியா? நல்லா கவனிக்கணும். இன்னும் கொஞ்சம் வேகமா இழுக்கிற வருவேன். சடனா இழுத்தா வராது. சடனா இழுத்தா வராது. இங்க ஒரு மெக்கானிசம் இருக்குது. இந்த மெக்கானிசம் வந்து ஒரு நர்லிங் மாதிரி இருக்கும், ஒரு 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 கியர் வீல் மாதிரி இருக்கும். அந்த கியர் வீல்ல போய் வேகமா இழுத்தா சிக்கிக்கும். மெதுவா இழுத்தீங்கன்னா அப்படி சுத்தி வரும், மெதுவா இழுத்தீங்கன்னா வரும். ஆனா வேகமா இழுத்தா என்ன ஆகும்? போய் சிக்கிக்கும், சிக்கிக்கிட்டு வராது. சரி, இது இப்படி புடிச்சிக்கிச்சுன்னா நான் இறந்து போயிருவேனே. இது இப்படி டைட்டா புடிச்சிக்குது, இப்படி புடிச்சிக்கிச்சுன்னா இதுக்கப்புறம் என்னால அந்தாண்ட வர முடியாது, மூச்சே விட முடியாது, இறந்து போயிருவேன். அப்படி ஆகுமானா? ஆகாது. என்ன ஆகும் அப்படின்னாக்க, உங்களுக்கு விபத்தின் போது ஒரு வாகனம் நான்கிலிருந்து பன்னெண்டு முறை அதிரும். அந்த அதிர்வு வரும்போது ஒரு ஹிட் வருதுல்ல, அப்போ வந்து இந்த சீட் பெல்ட்டை பிடிக்கும். அதிர்வு விட்டோன்னு போயிடும், பிடிக்கும், போயிடும், பிடிக்கும், போயிடும். எட்டு முறை அதிர்ந்தால் எட்டு முறை பிடிக்கும், ஒன்பதாவது முறை சீட் பெல்ட் விட்டுரும். புரியுதா என்ன சொல்றேன்னு? என்ன சொல்ற புரியுதா? அப்ப வண்டி நிக்கும் போது சீட் பெல்ட் என்ன இருக்கும்?
லூஸா இருக்கும்.
ரிலீஸ் ஆயிரும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? பட்டனை ஓபன் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம். இந்த சீட் பெல்ட் இருந்தால் மட்டுமே நம் வாகனம் பத்து முறை உருண்டா கூட நமக்கு ஒண்ணுமே ஆகாது. பத்து முறை ஒரு வாகனம் உருண்டுது அப்படின்னாக்க ரோல் ஓவர் ஆகுதுன்னா அவர் கிட்டத்தட்ட நாற்பது முறை அடிபடுவார். எப்படின்னு தெரியுதா? நாலு பக்கம், ரைட்ல ஒரு அடி, மேல ஒரு அடி, லெப்ட்ல ஒரு அடி, கீழே ஒரு அடி. ரைட்ல ஒண்ணு, இப்படி ஒரு ஒரு முறை சுத்தும் போது நாலு அடி. அப்ப பத்து முறை சுத்துச்சுன்னா நாற்பது அடி.
நாற்பது
ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு சிறு காயம் பட்டா கூட நாற்பது அடி பட்டுச்சுன்னா என்னால் உயிருடன் இருக்க முடியாது. புரிஞ்சா? புரிந்ததா? அப்ப நம்ம என்ன பண்ணிருக்கணும்? இதே சீட் பெல்ட் போட்டிருந்தா ரோலர் கோஸ்டர் மாதிரி நீ எந்த பக்கம் சுத்தினாலும் வண்டி மட்டும் தான் சுத்திட்டு இருக்கும், வண்டி மட்டும் தான் அடிபட்டு இருக்கும். நான் சீட்ல இருந்து இந்த பக்கம் வரவே மாட்டேன். பின்பக்கம் எனக்கு வந்து குஷனு, முன்பக்கம் சீட் பெல்ட், எது மேலேயும் போய் பட மாட்டேன். விபத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் வாகனம் நின்னதுக்கு அப்புறம் சீட் பெல்ட் கட்டிட்டு வெளியே வரும். புரிஞ்சுச்சா?
புரிஞ்சுது புரிஞ்சுது.
புரிஞ்சுதா? சீட் பெல்ட்டோட கான்செப்ட் தெரிஞ்சிச்சா? இத்தனை நாள் நமக்கு தெரியாது. இன்னும் பலர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஃப்ரண்ட்ல இருக்கிறவங்க மட்டும் சீட் பெல்ட் போட்டா போதும், ரியர்ல இருக்கிறவங்க தேவையில்லை. ஆனால் சரியா, ஆஸ் பர் அதாவது ரெக்கார்டு படி பின்னால இருக்கிறவங்களுக்கு தான் அதிக விபத்து ஏற்படும், அதிக காயம் ஏற்படும்.
எல்லாரும் போட்டாங்க.
எவ்வளவு அப்படின்னாக்க பாருங்க, W H O சொல்லுது முன்பக்கம் இருப்பவருக்கு நாற்பது பர்சன்ட், பின்பக்கம் இருக்கிறவருக்கு எழுபது பர்சன்ட். யாருக்கு அதிகம்?
பின்னாடி
ஏன் அவங்களுக்கு அதிகம் அப்படின்னு கேட்டா அதுக்கு ப்ரூஃப் இருக்கு. ஏன் அப்படின்னாக்க, நான் இந்த டிரைவிங் சீட்ல இருக்கிறவரு அடிபடும் போது ஒரு அடியிலே போய் அவரோட ஒரு பாயிண்ட் போய் டச் பண்ணிடுறாரு. அது ஸ்டேரிங்கோ கண்ணாடி, ஒரு அடியில இருந்து ரெண்டு அடியிலே. ஆனா பின்பக்கம் இருக்கிறவரு ஐந்து அடி தூரம் வந்து இதை சந்திக்கணும். அப்போ ஃபோர்ஸ் இன்டு டிஸ்டன்ஸ், எல்லாத்துக்கும் ஒரே ஃபோர்ஸ் தான், ஆனா டிஸ்டன்ஸ் மாறுபடுது.
அது
அப்போ அவரோட அடி அடிபடும் தன்மையும் அதிகமாகும். ஆகவே பின்னே இருப்பவர் தான் முதல்ல இருப்பார். புரிஞ்சிச்சா? நம்மள நினைச்சிட்டு இருக்கிறோம் டிரைவர் மட்டும் சீட் பெல்ட் போட்டா போதும், கிடையவே கிடையாது. பின்னால இருக்கிறவங்க தான் கண்டிப்பா போட்டிருக்கணும். ஏன்னா அவரு தான் ரொம்ப தூரத்துல தூக்கி வீசப்படுவார், அவருக்கு தான் ஃபோர்ஸ் அதிகம். அதனாலதான் நீங்க எந்த ஒரு ஒரு மரத்துல போய் ஹிட் பண்ணிருக்கிற ஆக்சிடென்ட்லாம் பாத்தீங்கன்னா பின்னால இருக்கிறவங்க இறந்திருப்பாங்க, முன்னால இருக்கிறவரு அடிபட்டு இருப்பார். புரிஞ்சிச்சா? என்னன்னு புரிஞ்சிச்சா? அப்ப கார்ல நான்கு அல்லது மேற்பட்ட சக்கர வாகனங்களில் செல்லும் போது நம்ம என்ன பண்ணிருக்கணும்?
Seat belt.
கண்டிப்பாக இருக்கை பட்டை என்று சொல்லப்படும் சீட் பெல்ட்டை கண்டிப்பா அணிந்திருக்க வேண்டும். அப்படி அணிந்திருந்தால் மட்டும் விபத்தின் போது நாம் உயிருடன் இருக்க முடியும். சொல்லுவாங்க சீட் பெல்ட் போட்டிருந்தா தான் ஏர் பேக் வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. இது உண்மையா பொய்யாங்கிறதுக்கு நீங்க போக வேணாம். ஆனா இந்த சீட் பெல்ட் அணிந்திருந்தால் மட்டுமே அந்த ஏர் பேக் உங்களை காப்பாற்றும். அதுவும் எப்படின்னு சொல்லிடுறேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் அப்படி போயிட்டு இருக்கேன், வண்டியில போயிட்டு இருக்கேன், சீட் பெல்ட் நான் போடல. இப்ப வந்து ஏர் பேக் என் வண்டியில இருக்குது, ஏர் பேக் இருக்கு, இது என்ன காப்பாத்துமான்னு காப்பாத்து. ஏன்னு கேளுங்க. இப்ப நான் போயிட்டு இருக்கேன், ரைட்ல வந்து ஒரு வண்டி என்ன இடிக்குது. ரைட்ல இடிச்சா நான் எங்க போய் விழுவேன்? லெப்ட்ல போய் விழுவேன். இப்ப இந்த பக்கம் போய் இப்படி விழுந்துட்டேன். இந்த ஏர் பேக் ஏர் பேக் வந்து நானூறு கிலோமீட்டர் வேகத்துல பயணிக்கும். ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர், சரியா? அப்ப நானூறு கிலோமீட்டர் வேகத்துல வேகமா வரும். அது ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வரும். அது வந்து வெறும் ஐம்பது மில்லி செகண்ட்ல வந்துடும். ஐம்பதுல இருந்து நூறு மில்லி செகண்ட்ல இருந்து வெளியே வந்துடும், சரியா? அதாவது ஒரு செகண்டே ஆயிரமா பிரிக்கிறது, அதுல நூறு செகண்ட்ல வெளியே வந்துடும், மில்லி செகண்ட்ல வெளியே வந்துடும். இப்ப நான் வலது பக்கம் போகும்போது இந்த ஏர் பேக் எங்க இருக்கும்? இந்த ஏர் பலூன் எங்க வரும்?
இந்த சீட்டு.
இது ஏன் வெளியே போகுது? நான் தானே கார் வாங்கினேன், என்ன நோக்கில வரணும்? வராது. அதனோட டிசைன் அந்த மாதிரிதான். இது நேரா தான் வரும். நான் அப்பொழுது இங்க இருக்கிறேன், இது என்ன காப்பாத்துமா?
காப்பா.
காப்பாத்து. அப்ப இது காப்பாத்துனா என்ன பண்ணிருக்கணும்? நான் சீட் பெல்ட் போட்டு ஒரே இடத்தில் இருந்தால் மட்டுமே முன்னால போறதை இதுக்கா இது இது தடுக்கும். முன்னால இருந்து ஏதாவது ஒரு ஃபாரின் மெட்டீரியல் என்னை இடிக்க வந்ததுன்னா இந்த ஏர் பலூன் என்னை காப்பாற்றும். இந்த ஏர் பலூன் வெறும் ரெண்டு செகண்ட் தான் பர்ச்சேஸ் ஆகும். அதுக்கப்புறம் திரும்ப காத்தெல்லாம் போயிடும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஏர் பலூன் அப்படியே இருந்துச்சுன்னா என்னால் மூச்சு விடாம இறந்துருவேன். அதுக்காக அந்த டிசைன் ரெண்டு செகண்ட் தான் இருக்கும். அந்த ரெண்டு செகண்டுக்குள்ள ஆக்சிடென்ட் எல்லாமே முடிஞ்சு போயிடும். முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஏர் பலூன் போய் அமைங்கிரும். நான் சீட் பெல்ட்டை கழட்டிட்டு கீழே இறங்கி. புரிஞ்சுச்சா? புரிந்ததா? சீட் பெல்ட் புரிஞ்சுதா? இந்த மாதிரி ஒரு சீட் பெல்ட்டோட விளக்கம் நெட்ல யாரா பாத்துறீங்களா? வேற யாரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? சினிமால எதுவும் பாத்துருக்கீங்களா? அதுக்கு தான் சொன்னேன், இந்த விஷயத்தை நீங்க கேட்டுட்டு போங்க, கண்டிப்பா இது உங்களுக்கு காப்பாற்றும். எனக்கு ஒரு விஷயம் செய்யணும், இந்த இந்த சீட் பெல்ட்டும் இந்த ஹெல்மெட்டும் இன்னைக்கு சொன்ன விஷயத்த தயவு செய்து எனக்காக ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு பேருக்கு போய் சொல்லுங்க. அது உங்க ஃபேமிலி மெம்பரா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, சொல்லி எல்லாத்தையும் மாத்துங்க. தயவு செய்து மாத்துங்க. தலைக்கவசம் எவ்வளவு அவசியம் சொல்லுங்க. அதே போல இந்த சீட் பெல்ட் எவ்வளவு அவசியம் சொல்லுங்க. இப்ப டவுட் இருக்கிற ஒருத்தர், மாமா நீ இந்த சீட் பெல்ட் வந்து இழுத்து பாருமா, நான் சொன்னது சரியான்னு பாருங்க, நான் ஏதாவது சும்மா பொய் சொல்லிட போறேன். இல்லைங்க, கொஞ்சம் வேகமா இல்லைங்க. லாக் ஆகுதா? இப்படிதான் லாக் ஆகிக்கும். இருங்க, பிடிங்க. இப்ப லாக் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் லைட் அப்படி விட்டா போயிடும். திரும்ப பிடிக்கும். எத்தனை அதிர்வு வருது அத்தனை முறை லாக் ஆகும். நம்மள இந்த சீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. புரியுதா? நாங்க வேற யாராவது ஒருத்தர் செக் பண்ணுங்க, பார்க்கணும். செக் பண்ணு, இழுத்து பாரு. மெதுவா இல்லை, வேகமா இல்லை. லாக் ஆகுதா? திரும்ப விட்டா போயிடும். சரி, அப்படி வேற யாராவது டவுட் இருக்குதா? வேற யாருக்கு டவுட் இருக்கு? புரிஞ்சிருச்சா? இப்ப சீட் கார்ல போகும்போது சீட் பெல்ட் போட்டுக்கலாமா?
போடலாம் சார்.
சரியா? சரி, யாராவது உங்களோட கருத்துக்களை சொல்வது என்றால் சொல்லலாம். அதாவது இப்ப இப்ப எடுத்த.